மாலிக். மாலிக் என்பவர்தான் நரக நெருப்பினுடைய முக்கியமான ஒரு காவலாளி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம், மீகாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் இந்த அல்லாஹ்வுடைய ரசூலை ஒரு நாள் அழைத்து சென்று பல்வேறு வகையான கொடுமையான சம்பவங்களை எல்லாம் காண்பித்து கொடுத்து, கபருடைய அதாபுகள், எதற்கெல்லாம் கபருடைய அதாபுகள், என்னென்ன பாவத்திற்கெல்லாம் கபருடைய அதாபுகள், எந்தெந்த வகையிலெல்லாம் கபருடைய அதாபுகள் என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அழைத்துக் கொண்டு காண்பித்துக் கொடுத்த பொழுது அல்லாஹ்வுடைய ரசூல் பார்த்தார்கள். அந்த சம்பவத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் பார்த்தேன், மிக மிக அவலட்சணமுடைய முகம், பார்த்தாலே கோரமான முகம், பார்த்தாலே படு பயங்கரமான முகம். அந்த முகத்தை உடைய ஒரு மனிதர் தனக்கு முன்னால் நெருப்பை மூட்டிக்கொண்டு அந்த நெருப்பை அப்படியே சுற்றி வந்து கொண்டிருந்தார். நான் ஜிப்ரீல் இடத்திலே கேட்டேன், இவர் யார் என்று. இவர்தான் நரகத்தினுடைய காவலாளி மாலிக் என்று சொல்லப்பட்டது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வனாதவ் யா மாலிக், மாலிக்கே, நரகத்தினுடைய காவலாளி மாலிக்கே, லியக்லி அலைனா ரப்புக, உங்களுடைய ரப்பிடத்திலே சொல்லுங்கள், கால இன்னக்கும் மாக்கிசூன், எங்களுக்கு ஒரு அழிவை தந்தால் போதும், நாங்க எங்களை சாகடிக்க சொல்லுங்கள் உங்களுடைய இறைவனிடத்தில். வேதனை தாங்க முடியவில்லை, வேதனை தாங்க முடியவில்லை, உங்களுடைய ரப்பிடத்திலே சொல்ல எங்களை அழித்து விட சொல்லுங்கள் என்று சொல்லப்படும். மலக்குமாரத்திலே கெஞ்சுவார்கள் மனிதர்கள். காரணம் என்ன நண்பர்களே? மறுமை நாளில் எழுந்து நிப்பாட்டப்பட்டு விசாரணை எல்லாம் செய்த பிறகு, நரகத்திற்குரியவர்கள் என்று தீர்மானித்த பிறகு, சொர்க்கத்திற்குரியவர்கள் என்று தீர்மானித்த பிறகு, நரகத்திலிருந்து யாரும் இனி வெளியேற மாட்டார்கள் என்று முடிவான பிறகு நரகம் பூட்டப்படும். சொர்க்கத்திற்கு இனி யாரும் அனுப்பப்படாத அளவுக்கு கடைசி மனிதனும் சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்ட பிறகு சொர்க்கமும் பூட்டப்படும். அப்பொழுது மலக்கு ஒரு ஆட்டை பிடித்துக் கொண்டு வருவார். சொர்க்கவாசிகளே என்று அழைப்பார். அந்த சொர்க்கத்தில் உள்ள மக்கள் எல்லாம் என்ன என்று எட்டி பார்க்கும் பொழுது, இது என்ன என்று தெரியுமா என்று கேட்பார். மக்கள் எல்லாம் சொல்லுவார்கள், அதுதான் எங்களுடைய உயிர் என்பார்கள். இந்த ஆட்டுடைய வடிவத்தில் இருக்கிறதே அதுதான் எங்களுடைய உயிர் என்று சொர்க்கவாசிகள் சொல்லுவார்கள். அப்பொழுது மலக்குமார்கள் அந்த சொர்க்கவாசிகள் பார்க்க பார்க்க அந்த ஆட்டினுடைய கழுத்தை அறுத்து அந்த ஆட்டை இறக்க செய்துவிட்டு சொல்லுவார்கள், சொர்க்கவாசிகளே இனி உங்களுக்கு மரணமே கிடையாது. நரகவாசிகளே என்று அழைக்கப்படும் அவர்களும் எட்டி பார்ப்பார்கள், இது என்ன என்று கேட்பார்கள். எங்களுடைய உயிர் என்று சொல்லுவார்கள். அவர்களுக்கும் அறுத்துவிட்டு சொல்லப்படும், மரணத்திற்கு மரணம் அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டான், நரகத்தில் இருக்கிற உங்களுக்கு இனி மரணம் கிடையாது என்று சொல்லப்படும். ஆனால் வேதனை தாங்காமல் நரகவாசிகள் எல்லாம், மாலிக்கே அல்லாஹ்விடத்திலே சொல்லி எங்களுக்கு ஒரு நாசத்தை உண்டாக்க கூடாதா, அழிவை உண்டாக்க கூடாதா, மரணத்தை தரக்கூடாதா, என்ன கொடுமை என்று பேசுகிற நாள் அந்த நாள்.
Islamic Reminder.